கடந்த செப்டம்பரில் திறக்கப்பட்டு டிசம்பர் மாதம் ஃபெஞ்சல் புயலின் போது ஏற்பட்ட வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட திருவண்ணாமலை அகரம்பள்ளிப்பட்டு அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே 15.9 கோடி செலவில் கட்டப்பட்ட பாலம் உயர்மட்ட பாலங்களுக்கான இந்திய ரோடு காங்கிரஸ் பரிந்துரைத்த வடிவமைப்பு தரநிலையின்படி கட்டப்படவில்லை. பாலம் இடிந்து விழுந்தவுடன் பாலம் 54,000 கன அடி வரை வெள்ளத்தை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும், இடிந்து விழுந்த நாளில் டிசம்பர் 3 ஆற்றில் நீரோட்டம் 1.68 லட்சம் கன அடியாக 3 மடங்காக இருந்தது என்றும் திமுக அரசின் நெடுஞ்சாலைத்துறை கூறியது. இருப்பினும் அறப்போர் இயக்கம் புதன்கிழமை வெளியிட்ட ஆவணங்களில் IRC பரிந்துரைத்தபடி கடந்த 100 ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச நீர் வெளியேற்றத்தை கருத்தில் கொண்டு பாலம் வடிவமைக்கப்படவில்லை என கூறியுள்ளது. பாலம் கட்டும் ஒப்பந்தத்திற்கு முன்பே அந்த பகுதியில் 1972லேயே 2.8 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது என பொதுப்பணித்துறை மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு தெரிவித்திருந்தது. இது டிசம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது காணப்பட்ட வெளியேற்றத்தை விட 40% குறைவு. ஆற்றில் உள்ள வேறு சில பாலங்களும் அதிகபட்ச வெள்ள வெளியேற்றத்தை தாங்கும் சக்தி கொண்டதாக இல்லை, குறைந்த வெள்ள வெளியேற்றத்திற்காகவே செய்யப்பட்டன என்று அறப்போர் இயக்கம் ஜெயராமன் மேலும் கூறினார். நெடுஞ்சாலைகளின் நாபார்டு கிராமப்புற பிரிவால் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் ASR கட்டுமான நிறுவனத்தால் கட்டப்பட்டது. ஊழல், நிர்வாக சொதப்பல், அலட்சிய போக்கு, பேரழிவு, இதுதான் ஸ்டாலின் மாடல் அரசின் ஆட்சி முறை. 16 கோடி மக்கள் வரிப்பணம் எந்த பொட்டிக்குள் தூங்கிக் கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை.